ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விறகு அடுப்பில் நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்காக சிக்கன் பிரியாணி pot எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவுக்கு நெய், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு கிலோ சிக்கன் அளவுக்கு தான் நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ வந்து வெங்காயம் வந்து அரை கிலோ அளவுக்கு நீல வாக்கில் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கலர் மாறினதுமே அதில் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போதே நம்ம வந்து ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பு வந்து பிராண்டட் பொறுத்து டேஸ்ட் மாறும். அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வணங்கி வந்துருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது சபார் பாயோட ஸ்டைல்லையும் அண்டு நம்ம ஸ்டைல்லையும் கலந்து தான் செஞ்சுருக்கேன். நாமளும் அவங்க ஸ்டைலில் செஞ்சு பார்க்கலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறமும் எங்களோட ஸ்டைல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வணங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே நம்ம புதினா மல்லியையும் சேர்த்து வணக்கும்போது ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்திருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா ஆட் பண்ணி இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், நான் சக்தி பிராண்டடில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு பிராண்ட் யூஸ் பண்ணுறது மாதிரி இருந்தால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
பிரியாணிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே வெங்காயம் தான். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும்.
எண்ணெயிலேயே ரெண்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கோமா, இதில் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து மது மசாலா, மது பிரியாணி மசாலான்னு மார்க்கெட்டில் கிடைக்கும், அது ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா வந்து அதோட பச்சை வாசம் போனதுமே நம்ம வந்து சிக்கன் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி பெரிய சைஸாக ஆட் ப கட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். அதையும் ஆட் பண்ணி எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். இது கூட வந்து அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர், மசாலா மிக்சிங் எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா வந்து குழஞ்சி வந்ததுமே நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம நம்ம வந்து மூணு படி தலை தட்டை வந்து அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஆறு படி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பார்த்தோம், உப்பு வந்து கம்மியாக இருந்தங்காட்டிக்கு உப்பு ஆட் பண்ணி மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. ஒரு ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெருப்பெல்லாம் எடுத்து விட்டுறணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து வாழை இலையை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடெல்லாம் சமன்படுத்தி சுற்றியும் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ரெண்டு வாழை இலையை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து ஸ்பேஸ் இல்லாமல் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டு அதுக்கு மேலே வந்து தட்டு போட்டு மேலே வந்து வெயிட் வச்சுக்கலாம். நீங்கள் தம் போடுற மாதிரி இருந்தால் அந்த நெருப்பை வந்து மேலே போட்டுக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தம் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இந்த சிக்கன் பிரியாணியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். அன்றைக்கி வந்து நாங்கள் இது கூட சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டோம். டாட்டா.